ஆ நான் கடை எங்கன்னா லொக்கேட்டாக இருக்குது?
வணக்கங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க.
நான் கடையோட பேர்
பன்னீர்செல்வம் பார்க்குலேருந்து டிவிஎஸ் வீதிங்க. உள்ள ஸ்ரீ சாய் டெக்ஸ்டைல்ஸுங்க.
கடையோட பேர் இப்போ என்ன கலெக்ஷன் நான் பார்க்குறோம்?
நம்ம தீபாவளி கலெக்ஷன் பார்க்குறோங்க.
இப்போ என்னென்ன கலெக்ஷன் நான் கடையில் வச்சுருக்கீங்க?
இப்போ டவல்லேருந்து நம்ம லுங்கி, வேஷ்டி, ஷர்ட்டு, நைட்டி, பாவாடை எல்லா இதுவும் பார்க்குறேங்க.
ஆ இந்த மாதிரி புது கலெக்ஷன் நிறையா வச்சுருக்கீங்க.
ஆமாம், நிறைய இருக்குங்க. பனியன் சட்டியிலேருந்து எல்லாமே இருக்குங்க.
வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட் கலெக்ஷனு
ஆ பார்க்கலாங்க. குடோனில் பார்த்தீங்கன்னா ஒரு குடோனில் பார்த்தீங்கன்னா வேஷ்டி, ஷர்ட்டு எல்லாமே அடுக்கியிருப்போம்.
எல்லாமே இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இன்னொரு குடோனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட்டு மட்டுமே, பெட்ஷீட்டு, பெட்டு விரிப்பு, பெட்டு கவரு இது மட்டுமே இருக்கும்.
ஓகேண்ணா. ஓ ஓகேண்ணா.
இன்னொரு குடோனில் பார்த்தீங்கன்னா லுங்கி மட்டுமேங்க.
லுங்கி மட்டும் எல்லாம் அங்கே தயாரிப்பாங்க.
ஆமாம், லுங்கி. ஆமாம், இல்லை நம்மளோட தயாரிப்பு தாங்க.
ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுங்கி வந்து அத்தனை வெரைட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அது இல்லாமல் உங்களுக்கு நம்ம பாவாடை இது எல்லாமே, நான் பாவாடை, நைட்டி எல்லாமே அது ஒரு குடோனே வச்சுருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் பார்த்துருப்பீங்க குடோனில் எல்லாமே.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம் நீங்கள் சொல்லுங்கள்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம், விலை கம்மியிலையும் சரிங்க, பாவாடை விலை ஜாஸ்திலையும் சரி.
ஓகேங்கண்ணா.
நூற்றி எண்பது ரூபா வரைக்குமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
ஸ்டார்டிங் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் குவாலிட்டி, நிறைய குவாலிட்டி இருக்குங்க.
ஓகேங்க.
நீங்கள் எது வே எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. நான் ஃபஸ்ட் கலெக்ஷன் என்னென்ன பார்க்குறோம்?
டவல் பார்க்கலாங்க.
டவலு
டவல் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்டார்டிங்கு இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தி அஞ்சு
ஓகேங்கண்ணா. எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கணும் மேக்ஸிமம்?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு. அதில் வந்து நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நாலு தான்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்தது இருபது ரூபாயில இருக்குது, இருபத்தி அஞ்சு ரூபாயில இருக்குது.
இருபது ரூபா. ஓகேண்ணா. அதெல்லாம் குவாலிட்டி மாறும் வேணா.
ஆமாம், குவாலிட்டி மாறும்.
ஓகேங்கண்ணா.
இது இருபத்தி அஞ்சுங்க.
இருபத்தஞ்சி தான்.
ஆமாம், இருபத்தி அஞ்சுங்க.
ஓகேங்கண்ணா.
அதை விட்டால் முப்பது ரூபாயில இருக்குங்க.
வெறும் முப்பது ரூபா.
ஆமாம், முப்பது ரூபாய்ங்க.
எல்லாம் தீபாவளி ஆஃபர் தான்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்ங்க.
வெறும் முப்பது ரூபா.
வெறும் முப்பது ரூபா. பெரிய சைஸாக வருங்க.
பெரிய சைஸாக வரும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வருங்க, டிசைன் நிறைய வருங்க.
எல்லாம் மல்டி கலரு.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வருங்க.
ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துங்க.
ஓகே.
முப்பது, முப்பத்தி அஞ்சு, எழுபது, எழுபத்தி அஞ்சு வரைக்குமே இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஓகேண்ணா. எது வேணாலும் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்ங்க.
நானூறுரூவா.
ஆமாம், இருபத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
வெறும் தீபாவளி ஆஃபருக்கு.
ஆமாம், பெரிய சைஸுங்க.
பெரிய சைஸு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், சிக்ஸ் பார்ட்டு ஐம்பத்தி அஞ்சுங்க, செவன் பார்ட்டு அறுபத்தி அஞ்சு, எயிட் பார்ட்டு எழுபத்தி அஞ்சுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. எல்லாம் தீப
இல்லை அதை விட எனக்கு குவாலிட்டியாக வேணுனாலும் குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
பாப்ளின் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது வரைக்குமே இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஸ்டார்ட்.
எல்லாம் தீபாவளி ஆஃபர் தான்.
ஆமாம், ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நம்ம என்ன ரேட்டில் கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. கலர் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், கலரு முப்பது கலர் வருங்க.
ஓகேங்கண்ணா.
கட்டுக்கு முப்பது கலர் வருங்க.
கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், கட்டாக எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. எத்தனை கட்டு வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எத்தனை கட்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு டவலு, கலர் வேஷ்டி இருக்குங்க, சட்டி, பனியன் சட்டி எல்லாமே எடுத்துக்கலாங்க.
ஆ ஓகேண்ணா. ஓகே.
லேடிஸு, ஜென்ஸு எல்லாமே எடுத்து இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே. என்ன நான் கையில் வச்சிட்டு இருக்கீங்க?
ஜட்டிங்க.
ஜட்டி ஜென்ஸு.
ஆமாம், ஜென்ஸுதுங்க.
ஓகேங்கண்ணா. இது பாக்கெட்டோடையா?
ட்ரங்க்ஸுங்க, ட்ரங்க்ஸுங்க.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், வெறும் ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
இது எத்தனை வேணால் எடுத்துக்கலாம் வித்து பாக்கெட்டோட.
ஆமாங்க. ஆமாம், எண்பதுலேருந்து நூறு வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இதுலேயும் எத்தனை கலர்ண்ணா வரும் மேக்ஸிமம்?
ஆறு கலர் வருங்க.
ஒரு ஒரு கட்டுக்கு?
கட்டுக்கு ஆறு கலர் வருங்க.
ஓகேங்கண்ணா.
அது கர்ஜட்டி வேணும்னா கர்ஜட்டி எடுத்துக்கலாங்க.
ஜென்ஸுக்கு எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கலாங்க.
எல்லா பிராண்டட் தான்.
ஆமாங்க,
ஓகேங்க. இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்காண்ணா?
எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க.
Heavy brand.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா.
எண்பதுலேருந்து நூறு வரைக்குமே இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு ரூபா தாங்க.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இல்லை எனக்கு விலை எச்சில் வேணாலும் உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்குங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
கேட்குறத பொறுத்து நம்ம கொடுப்போம்.
ஆமாம், எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. நம்ம கடைக்கு எப்படிண்ணா வரணும்?
நம்ம ப ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து டிவிஎஸ் வீதி உள்ளேங்க.
உள்ள ஃபஸ்ட்டு நம்ம கடை.
ஆமாம், உள்ளே வந்தீங்கன்னா மொதல் கடையே நம்ம கடைங்க. ஆமாம், ஸ்ரீ சாய் டெக்ஸ்டைல்ஸ்னு போட்டிருக்குங்க.
ஓகேங்கண்ணா. நேரில் வரைக்கும் வந்து எடுத்துக்கலாம்.
நேரில் வரவங்க வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
ஆன்லைன்லேயும் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், கொரியர் பண்ணிடலாங்க.
ஓகேங்கண்ணா.
கொரியர் பண்ணிடலாம். நீங்கள் ஜிபே பணம் கட்டினீங்கன்னா மட்டும் போதும், உங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
பனியன் பார்க்கலாங்க.
பனியனு ஒயிட்டு.
ஆமாங்க, ஒயிட் பனியனுங்க. நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் முப்பத்தி அஞ்சுலேருந்து இருக்குது.
ஓகேண்ணா. அது ரெடி ஆஃபரு.
ஆமாம், அதிரடி ஆஃபருங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு முப்பத்தி அஞ்சுலேருந்து நூறு வரைக்கும் இருக்குங்க.
நூறுரூவாய்க்கு இருக்குது.
ஆமாங்க, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி எல்லா ரேட்டும் இதுலேயும் இருக்குங்க.
ஓ, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் லேடிஸ் ஐட்டம் பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இதில் கலர் பனியன் இருக்குது.
ஆமாம், கலரும் இருக்குங்க, ஒயிட்டும் இருக்குது.
ஓகேங்கண்ணா. இது வேணால் எடுத்துக்கலாம்.
லேடிஸு நேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் முப்பது ரூபா.
ஆமாம், முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இருக்குங்க.
அறுபது ரூபாய்க்குள்ள இருக்குது.
ஆமாங்க, குவாலிட்டி.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க,
இது பாக்ஸுக்கு எத்தனை வரும்?
பாக்ஸுக்கு பத்து பீஸ் வருங்க.
பத்து பீஸ் வரும்.
பத்து பீஸ் வருங்க.
ஓகேங்கண்ணா. என்ன அதை நான் கையில் வச்சுருக்கீங்க?
அது ஜிம்மிஸுங்க.
ஜிம்மிஸு.
ஆமாம், லேடிஸ் ஜிம்மிஸுங்க.
இதில் எத்தனை மா வெரைட்டிண்ணா இருக்குது?
இதில் உங்களுக்கு ஆறு வெரைட்டி இருக்குங்க நம்மகிட்ட.
ஆறு இருக்குது.
ஆமாம், ஸ்டார்டிங் இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா தீபாவளி ஆஃபராக போட்டு தள்ளுறீங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
ஓகேங்கண்ணா. வேறு வெறும் அறுபத்தஞ்சி ரூபா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஆமாம், இது உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் இருபத்தி அஞ்சுலேருந்தே இருக்குங்க.
இது ஓகேண்ணா. மேக்ஸிமம் இது எத்தனை கலர்ண்ணா வரும்?
இதில் வந்து பன்னெண்டு கலர் வருங்க.
பன்னெண்டு கலரு.
பன்னெண்டு கலர் வருங்க.
எத்தனை வேணால் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் எழுபது ரூபா.
ஆமாங்க.
இப்போ குளிர் காலம்னால ஆஃபர் ரேட்டில் கம்மியாக கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆஃபருங்க. அறுபது அறுபது எழுபது.
ஆ,
அது பார்த்தீங்கன்னா இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா வருங்க.
வெறும் ஐம்பது ரூபா.
எண்பது ரூபா.
நல்லா குளிர் காலத்துல ஆஃபராக கொடுங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாயில இருக்குது.
ஓகேங்கண்ணா. வெறும் நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூற்றி பத்து ரூபாயில இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
இரநூத்தி முப்பது ரூபா.
ஆமாம், இரநூத்தி ஆமாம் இரநூத்தி முப்பதுங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் பிராண்டடு. ஓகேண்ணா. இது எத்தனை எடுக்கணும்?
இதில் பார்த்தீங்கன்னா விலை குவாலிட்டி ஜாஸ்தியிலே இருக்குங்க.
ஜாஸ்திலே இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது முந்நூறு எல்லா ரேட்லேயும் இருக்குது.
ஆ. ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூறுரூவா வருதுங்க.
இதில் எவ்வளோண்ணா? ஓகேண்ணா. இதில் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கலரு நம்ம நிறைய வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர் வருங்க.
இருபது கலர் எது வேணால் எடுத்துக்கலாம்.
இருபது டிசைன் வரும்.
ஆர்டர் கொடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
ஆர்டர் கொடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ ப்ளவுஸ் பார்க்கலாங்க.
ப்ளவுஸு
ஆமாங்க, ஸ்டார்டிங் இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. இதில் எத்தனை வெரைட்டிண்ணா இருக்குது?
இதில் வந்து உங்களுக்கு இருபத்தி அஞ்சு வெரைட்டி இருக்குங்க.
இருபத்தஞ்சி வெரைட்டி இருக்குது.
இதுலேயே இருபத்தி அஞ்சு வெரைட்டி இருக்குது. டூ பை டூலேருந்து எல்லாமே இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, நம்மக்கிட்ட லட்சுமி பிட்டு கூட இருக்குங்க.
ஒரு கட்டு எடுக்கணும்னா உங்கள்கிட்ட? ஓகேங்கண்ணா.
ஆமாம், எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
மேக்ஸிமம் எவ்வளோ எடுக்கணும் ப்ளவுஸ்லாம்?
எவ்வளோ பீஸ் வேணாலும் சொல்லலாங்க.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஆர்டர் கொடுக்குறது ஆ
ஆமாங்க, கட்டுக்கு ஐம்பதுங்க. நீங்கள் இருபத்தி அஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஆர்டர் கொடுக்குறது பொறுத்து.
ஆர்டர் கொடுக்குற பொறுத்து. சின்ன சின்ன வியாபாரியாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இதுங்க கலம்கறிங்க.
கலம்கறி இதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஆமாங்க. ஆமாம், இருபத்தஞ்சி பீஸுங்க இது.
வெறும் இருபத்தஞ்சு தான்.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
ஓகேண்ணா. தீபாவளி ஆஃபரு
ஆமாம், நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு. எங்ககிட்ட ஒரு பத்து வெரைட்டி இருக்குது இதுலேயே.
பத்து வெரைட்டி இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் துண்டுங்க, தலைப்பை துண்டுங்க.
விநாயகர் துண்டு. ஓகேங்கண்ணா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
இருபத்தஞ்சு ரூபா. இதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க?
இது சாமிக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் இந்த ஐயருக்கு இதெல்லாம் கிரகப்பிரவேசம், இது எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுங்க.
அதுமாரி ஓகேண்ணா. அது கூட கடையில் இருந்தால் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஐயர் வேஷ்டி துண்டு எல்லாமே இருக்குங்க. ஆமாம், சாமி ஐட்டம், சாமி இது எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓ ஓகேங்கண்ணா.
பட் அந்த சாமி பட்டு இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. நம்ம கடையில் எல்லாமே அவைலபிள்.
நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வேஷ்டி.
வேஷ்டி இதில் எவ்வளோண்ணா?
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
எழுபத்தஞ்சு ரூபா இருக்குது சாமி வேஷ்டி.
ஆமாம் ஆமாங்க, எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்குமே குவாலிட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா. இதில் எல்லா கலருமே இருக்குது.
எல்லா கலருமே இருக்குங்க.
மேலே குடோனில் இருக்குது.
ஆமாங்க, எல்லா கலருமே இருக்குங்க.
ஓகேண்ணா. சாம்பிளுக்காக ரெண்டு கலர் காமிக்கிறீங்க.
ஆமாம், சாம்பிளுக்காக ரெண்டு கலர் காமிக்கிறேன் உங்களுக்கு.
மேலெல்லாம் குடோனில் இருக்குது.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஓகேங்கண்ணா. ம் எழுபது ரூபா கலர் வேட்டி.
எழுபது ரூபாய்ங்க. ஆமாம் ஆமாம், இதில் விலை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இது ரெண்டு குவாலிட்டி வருங்க.
ரெண்டு குவாலிட்டி எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அறுபத்தி அஞ்சு, எழுபது, எழுபத்தி அஞ்சு, இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. எல்லாமே தீபாவளி ஆஃபர் தான்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திடங்க.
இடம்
இது திடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா வருதுங்க.
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா தாங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் தீபாவளி ஆஃபர் தான்.
ஆமாம், தீபாவளி ஆஃபர் தாங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஷ்டி பார்த்தீங்கன்னா இது அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா. கலர் வேட்டி.
ஆமாங்க, கலர் லுங்கி.
ஓகே. மு லுங்கிலாம் மூட்டி வருமாண்ணா?
ஏன் மூட்டினது எடுத்தீங்கன்னா அஞ்சு ரூபா ஜாஸ்திங்க.
ஓகேங்கண்ணா.
அறுபத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு எழுபது ரூபா, எழுபது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சி இப்படி.
ஓ எழுபத்தஞ்சு. ஓகேண்ணா. அஞ்சு அஞ்சு ரூபா சேர்த்து வரும்.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா. நூறுரூவா.
நூறுரூவாயில் ரெண்டே கால் மீட்ரு வருங்க.
ஓகேங்கண்ணா. இது மூட்டினா தானே?
எதுங்க மூட்டுனா நூற்றி அஞ்சு ரூபாய்ங்க.
நூற்றி அஞ்சு ரூபா ஒரு பீஸ்க்கு.
ஆமாங்க ஆமாங்க, அஞ்சு ரூபா ஜாஸ்தி வருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது நூற்றி முப்பது ரூபா வருதுங்க.
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா வருதுங்க.
ஓகேங்கண்ணா.
அதுலேயே ரெண்டே காலுங்க.
ரெண்டே கால்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா வருதுங்க.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இன்னும் நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா வருதுங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம். இதை விட இடம் எனக்கு வேணும்னாலும் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இரநூத்தி ஐம்பது எல்லா ரேட்லேயுமே இருக்குங்க.
ஓகே. மேக்ஸிமம் எவ்வளோண்ணா எடுக்கணும்? எவ்வளோண்ணா எடுத்துக்கலாம்.
நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
வீட்டுக்கு தேவைங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. மீதி கடையிலலாம் கட்டாக எடுக்கணும், பேலாக எடுக்கணும் அப்படிலாம் நம்மகிட்ட அப்படி இல்லை.
இல்லை இல்லை, நம்மக்கிட்ட இல்லைங்க. அப்படிலாம் இல்லைங்க.
ஓகேண்ணா.
எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஆர்டர் கொடுக்கறது பொறுத்து.
ஆமாம், கடைக்கும் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன வியாபாரிங்களும் அவங்களுக்கும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நாங்கள் சின்ன வியாபாரியும் நாங்கள் மெயினாக நாங்கள் அவங்கள பார்க்குறோங்க.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா வேஷ்டி பார்க்கலாங்க.
வெள்ளை வேட்டி ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாங்க. அறுபது அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஃபங்க்ஷனுக்கு வேணாலும்.
ஸ்டார்டிங் அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு வேணும்னா ஜரிகை எல்லாமே இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஆ ஓகே.
நைட்டு பார்க்கலாங்க.
ஸ்க்ரீன் ஐட்டம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
குவாலிட்டி சூப்பராக.
ஆமாங்க.
எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாங்க. இதில் இரநூறு டிசைன் வருங்க.
கலரு டிசைனு பு கலரு டிசைன் புதுசு புதுசாக.
ஆமாம், இரநூறு டிசைன் வருங்க. உங்களுக்கு டோரு விண்டோ ரெண்டுமே எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. மாதம் மாதம் புதுசு புதுசாக அப்டேட் வரும்.
ஆமாம், வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
டிசைன் மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
பில்லோலாம் பார்க்கலாங்க.
பில்லோ.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. ஆ
இது பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயில இருக்குது.
எழுபது ரூபா.
ஆமாம், எழுபது ரூபாய்ங்க.
இது எந்த டி நல்லாயிருக்கும், மெது மெதுன்னு இருக்கும், பஞ்சு மாரி இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாங்க, பஞ்சு தானுங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாயில இருக்குது.
நூறுரூவா.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா நூறுரூவாயில இருக்குது.
நூறுரூவா.
ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
ஓகே. ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்டுங்க.
பெட்டு அதுவும் இருக்குது நம்ம கடையில்.
ஆமாம், பெட்டு மூணு காரு நாலு காரு எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க.
ஆ எது வேணால் ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
பெட்டில் ஆர்டர் கொடுக்கணுண்ணா.
ஆமாம், என்ன சைஸ் கேட்டிங்கனாலும் பெட்டு இது பண்ணிடலாங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா பெட்டு விரிப்பு பார்க்கலாங்க.
பெட்டு விரிப்பு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் சிங்கிளுக்கு டபுளு ட்ரிபிள் காட்டு எல்லா சைஸுமே இருக்குங்க.
ஆ இது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இதெல்லாம் ரேட்டு எப்படிண்ணா கொடுக்குறீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
பெட்டு விரிப்பு நூற்றி நாற்பது தாங்க.
ஓகேண்ணா.
இப்போ இரநூறுவா டபுள் காட்டு இது எடுத்துக்கலாங்க.
எது எது வேணால் எத்தனை வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கவரு எல்லாமே வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
சைஸுக்கு தகுந்த ரேட்டு மாறுங்க.
ஓகேங்கண்ணா. எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு கவர் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா. ஓ, அதுக்கு மேட்சிங்காக கவர் வேணால் வாங்கிக்கலாம்.
ஆமாம், பெட்டு கவருங்க.
ஓகேண்ணா.
பெட்டு கவர் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே இருக்குங்க.
இதெல்லாம் மேக்ஸிமம் எத்தனை எடுக்கணும்?
எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
ஒரு ஏதாவது வீ வியாபாரிங்க கூட எடுத்துக்கலாம்.
சிங் வியாபாரிக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. வியாபாரிக்கெல்லாம் சிறந்த வாய்ப்பு.
சொந்த யூஸுக்கு நம்ம வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
ஃபோன் பண்ணால் போதுங்க,
ஃபோன் பண்ணால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா கேரளா தோரத்துங்க.
தோறது ஒயிட் கலரு.
ஆமாங்க, ஒயிட் தோரத்துங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் எண்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க. நான் ஆமாங்க, நாலு பீஸ் எண்பது ரூபாய்ங்க.
வெறும் எண்பது ரூபா.
ஒரு பீஸு இருபது ரூபா வருதுங்க.
ஆ ஓகேண்ணா. இது
இது சைஸு மாற மாற உங்களுக்கு இருபது ரூபா ஜாஸ்தி வருங்க.
ஓகேண்ணா. இது கலர் இருக்குதாண்ணா?
ஆ, கலர் இருக்குங்க.
ஓகேண்ணா.
கலர் இருக்குது, இது இருக்குங்க.
ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாம்.
ஆ, ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு கொசு வலை வேணுனாலும் பார்க்கலாங்க.
கொசு வலை.
ஆமாங்க, மூணு காரு, நாலு காரு, அஞ்சு காரு, ஆறு காரு, எல்லா ரேட்லேயும் இருக்குங்க.
ஓகேண்ணா. அந்த அந்த சைஸு. ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
எல்லா சைஸும் இருக்குங்க.
இப்போ மழை காலம்னால எல்லாம் எல்லாம்
ஆமாம், எல்லாமே இன்றைக்கி இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு தேவைப்படுற ஐட்டங்க.
ஓகேண்ணா. கொசு ரொம்ப கடிக்கிறதுனால அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. வியாபாரி வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், வியாபாரி வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
ஓகேங்கண்ணா.
பத்து பத்து ரூபா ஜாஸ்திங்க சைஸுக்கு.
பத்து பத்து ரூபா. ஓகேண்ணா. இதில் இதில் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம்.
கலர் ஒரு பத்து கலர் வருங்க.
ஓகேங்கண்ணா. என்ன பார்க்கலாம்.
நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூற்றி பத்து ரூபாய்ங்க.
எல்லாம் தீபாவளி ஆஃபரு.
பெரிய சைஸே.
ஓகே, தீபாவளி ஆஃபரு.
ஆமாம், தீ தீபாவளி ஆஃபரு.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா நூ நூற்றி பத்து ரூபாயில் நிறைய கலர்ஸ் வருங்க.
நிறையா கலர்ஸ் வரும்.
ஆமாங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது.
ஓகேண்ணா. நூற்றி ஐம்பது ரூபாயிலைங்க இது.
ஆமாம் ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து.
இது தீபாவளி ஆஃபரு. ஓகேங்கண்ணா. கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆமாங்க, நூறு க டிசைன் வருங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாயில் இருக்குது.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், வெறும் நூற்றி எண்பது ரூபா.
ஓகேங்கண்ணா. இது தீபாவளி கலெக்ஷன் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
அது ரெடியான கலெக்ஷனு.
இதுலேயும் ஒரு நூற்றம்பது டிசைன் டிசைன் வருங்க.
எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். மாடல் நிறைய வரும்.
எத்தனை எடுக்கணும் மினிமம்?
எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாயில் எடுக்கலாங்க.
வெறும் இரநூறுவா.
வெறும் இரநூறுவாய்ங்க.
ஓகேங்கண்ணா.
குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்க.
அந்த அளவுக்கு இருக்கும்,
ரேட்டு போக போக குவாலிட்டி மாறிக்கிட்டே இருக்குது உங்களுக்கு.
மாறிக்கிட்டே இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது.
வெறும் இரநூத்தி ஐம்பது.
ஆமாம், இரநூத்தி ஐம்பது,
ஓகேங்கண்ணா.
இரநூத்தி ஐம்பது. இல்லை எனக்கு அதை விட குவாலிட்டியாக வேணும்னாலும் முந்நூறுரூவாயில் இருக்குது.
முந்நூறுரூவாயில் இருக்குது.
ஆமாங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணுமோ எடுத்துக்கலாங்க.
கலர்லாம் புதுசு புதுசாக வரும்.
ஆமாங்க, இதில் வந்து இரநூறு டிசைன் வருங்க.
இரநூறு டிசைனு.
இரநூறு டிசைன் வருங்க.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாயிலேருந்து இருக்குங்க.
நூறுரூவாயில்.
ஆமாம், வெறும் நூறுரூவா தான்.
இதுலேயும் டிசைன் நிறையா வரும்.
ஆமாம், மாடல் நிறைய வருங்க, நிறைய டிசைனு.
ஓகேங்கண்ணா. இது கேட்லாக்கோட.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா.
நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்குமே இருக்குது உங்களுக்கு. நம்ம
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா வித்து பாக்ஸோட.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம்,
ஓகேங்கண்ணா.
இப்போ ஷர்ட்டு பார்க்கலாங்க.
ஷர்ட்டு இல்லை எவ்வளோண்ணா?
எண்பது ரூபாய்ங்க. வெறும் எண்பது ரூபா.
வெறும் எண்பது ரூபா.
எண்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஆஃபர்னால வெறும் எண்பது ரூபா.
ஆமாம், எண்பது ரூபாயில இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அதே நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், இதெல்லாம் நூற்றி ஐம்பதுங்க.
ஓகேங்கண்ணா. இதில் எத்தனை கலர்ண்ணா வரும்?
எதுங்க?
கலர் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது கலர் வருங்க.
நூற்றி எண்பது ரூபா. முப்பது கலர் வரும்.
ஆமாம், செக்குடில்.
ஓகேங்கண்ணா.
இதே பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்ங்க.
நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஆமாம், கலர் கலராக வருங்க.
ஓகேங்கண்ணா. இந்த மாதிரி கலர் கலராக வரும்.
ஆமாங்க, இந்த மாதிரி நூற்றி எண்பது ரூபாய்ங்க.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் நூற்றி எண்பது ரூபா.
இதெல்லாம் நூற்றி எண்பதுங்க.
ஓகேங்கண்ணா.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா இரநூறு, இரநூத்தி ஐம்பது இது மாதிரி வருங்க. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி வருங்க.
இதெல்லாம் குவாலிட்டி.
ஆமாங்க, அதே மாதிரி இந்த காப்பர் இதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட.
கலர் வேணால் எடுத்துக்கலாம், ஒயிட் வேணால் எடுத்துக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் செட்டாகவே எடுத்துக்கலாம். வேஷ்டி சர்ட்டு ரெண்டு ரெண்டுமே வந்துருங்க.
செட்டாக எடுத்துக்கலாம். செட்டோட.
ஆமாம், செட்டோடு வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
இது நீங்கள் எத்தனை இது வேணாலும் ஒரே கலராக வேணுனாலும் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு தரலாங்க. எவ்வளோ சட்டைனாலும் ஆர்டர் இது தரலாம்.
ஆர்டர் கொடுத்தா ஓகேங்கண்ணா.
என்ன ரேட்டில் வேணுமோ சொன்னீங்கன்னா அந்த இதுக்கு தரலாம். கலரு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஒயிட் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒயிட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒயிட் வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், நூற்றி எண்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் இருக்குங்க.
ஓகேண்ணா. எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா முன்னாடியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பார்த்துருப்பீங்க நம்ம கடையில் இருக்கிறது எல்லாமே.
ஓகேங்க.
இதெல்லாம் தீபாவளி ஆஃபர் தாங்க. நீங்கள் நம்ம கடைக்கும் வந்து விசிட் பண்ணி வாங்கிட்டு போகலாங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் வர முடியாதவங்க நீங்கள் ஃபோன்லேயும் ஃபோனில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே அனுப்பிச்சி வச்சுருவோங்க.
ஆ ஓகேண்ணா. இப்போ கேஷ் ஆன்லைனில் வாங்கும்போது எப்படிண்ணா ஜிபே பண்ணுமா, ஃபோன்பே?
ஜிபே பண்ணிடுங்க.
ஓகேங்கண்ணா.
ஜிபே பண்ணி க்ரீன் ஷார்ட்டு எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா ஆர்டர் உங்களுக்கு நான் எல்லாம் பேக்கிங் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம்.
ஆ நீங்கள் ஆர்டரு ஓகேண்ணா.
கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. டிரான்ஸ்போர்ட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அவங்களே கட்டிக்கலாமா, நீங்கள் கட்டிடுவீங்களா?
இல்லை, டிரான்ஸ்போர்ட்டில் அவங்களே கட்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அங்கே எங்கள் ஊரில்.
ஆமாங்க, கொரியர் சார்ஜு நாம் தனியாக வருங்க.
ஓகேங்கண்ணா.
நன்றிங்க.
ஓகேங்க.